Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். இன்றைக்கு சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். இன்றைய திதி காலை பதினொன்னு முப்பத்தி ஒன்பது மணி வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு பௌர்ணமி. மேஷ ராசினருக்கு இன்றைய நாள் ஏதாவது நினைச்சு சின்ன சின்ன பயம் வரலாம், அச்சம் வரலாம் மனசுல. மனசுன்னு இருந்தா அதுல சந்தோஷம் வரும், விரக்தி வரும், பயம் வரும், கவலை வரும், எல்லாம் சேர்ந்தது தானே மனசு. என்னைக்காவது மனசு ஒரே மாதிரி இருக்கா? என்னைக்காவது இல்லை. ஒரே நாள்ல காலையில ஒரு மாதிரி இருக்கும், மத்தியானம் ஒரு மாதிரி இருக்கும், சாயந்தரம் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது மனசுல பயம் வரலாம். எனக்கு திடீர்னு வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு. இப்ப நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றாங்க, முக்கியமா இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி நடக்கக்கூடிய ராசினர், அம்மா திடீர்னு வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயமா இருக்குமா? கவலைப்படாதீங்க சார், அது வேலை போனா பாத்துக்கலாம் அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வேலை போயிருமோன்னு பயமா இருக்கு, எங்க ஃபேமிலியில ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. ஒரு பிரச்சனை நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்துருமோ, எனக்கு ஏதாவது ஆயிடுமோ, இப்படி நடந்துடுமோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது மனசுல சின்ன சின்ன பயம் வரலாம். கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். மேஷராசினர் ஏதாவது மனசுல சின்னதா பயம், அச்ச உணர்வு இதெல்லாம் வந்ததுன்னா சாமியை கும்பிட்டு தெளிவா இருங்க. எதை நினைச்சும் நீங்க பயப்படாதீங்க. ஏதாவது சின்ன சின்ன பயம் மனசுல இன்றைய நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மேஷராசினருக்கு. ரிஷபராசினருக்கு இன்றைய நாள் ஏதாவது உங்களுக்கு இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பேச்சுவார்த்தை நடந்ததுன்னா, எங்களுக்கு பூர்வீக சொத்து ஒண்ணு வரவேண்டியிருக்கு, ஆனா பங்காளியெல்லாம் சேர்ந்து பிரச்சனை பண்றாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க, கூட பிறந்த அண்ணனே என் மேல கேஸ் போட்டிருக்கிறாரு, இந்த மாதிரி பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, அல்லது என்னோட பூர்வீக சொத்து ஒண்ணு எனக்கு இருக்கு, என் பேர்ல தான் இருக்கு, அதை விற்க முயற்சி பண்றேன், என்னால விற்க முடியல, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. ஏதாவது உங்களுக்கு அதுல ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நாளாகவும், இல்லை நான் விற்கணும்னு நினைக்கிறேன், இவ்வளவு நாளா அதுல ஒரு தடங்கள் வந்துட்டு இருந்ததுன்னா அது நல்லபடியா விற்கிறதுக்கான ஒரு நாளாகவும், அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசினருக்கு இன்றைய நாள் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது.
மிதுன ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நீங்க நிறைய உதவிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு என்னெல்லாம் உதவி தேவையோ, அல்லது அந்த உதவியை நீங்க யார்கிட்ட கேட்டிருந்தீங்களோ, அல்லது இந்த உதவியை இவங்க செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இவங்க எனக்கு இதை பண்ணுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி யார்கிட்டையாவது நீங்க உதவியை எதிர்பார்த்து காத்திருந்தால், ஏதாவது அவங்க மூலமா எனக்கு நடக்கணும் இந்த மாதிரி நீங்க மனசுல நினைச்சிருந்தீங்கன்னா அந்த உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக, யார்கிட்ட அந்த உதவியை எதிர்பார்த்தீங்களோ அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. கடகராசினருக்கு அஷ்டம சனியால் அவதிப்படும் கடகராசி நேர்களே, கடகராசி கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் நிறைய சொற்பொழிவுக்கெல்லாம் போறேன்ல, மேடையை விட்டு இறங்கின உடனே வந்து பேசுவாங்க, அம்மா என் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, என் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுல ரொம்ப கதறது யாருன்னா கடகராசி தான். கவலைப்படாதீங்க, கொஞ்ச நாள் தானே இருக்கு, சனி பெயர்ச்சி ஆயிடுவார், கவலைப்படாதீங்க. இன்றைய நாள் கடகராசினருக்கு மனசுல ஏதாவது தேவையில்லாத கவலைகள் வரலாம். தேவையில்லாத கவலைன்றதை நான் தெளிவா சொல்லிட்டேன். தேவையான கவலை அப்படின்னா ஏதோ ஒண்ணு சரி பண்ண முடியாம இருக்கும். இப்ப டாக்டர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் கஷ்டம், நீங்க ஒரு ஆறு மாசம் ரெஸ்ட்ல இருந்தும் ஆகணும்னா அதை நம்ம கேட்டுதான் ஆகணும். டாக்டர்கிட்ட போய் இல்ல டாக்டர் என்னால ரெஸ்ட்ல எல்லாம் இருக்க முடியாது, நான் உடனே கிளம்புறேன், இந்த மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது. அப்போ அது நமக்கு தேவையான, ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா தேவையே இல்லாத விஷயத்துல ஒருவேளை எனக்கு ஆக்சிடென்ட் ஆனா, ஒருவேளை நான் பெட்லயே இருந்தா, ஒருவேளை டாக்டர் நீங்க எந்திரிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டா, இதெல்லாம் நடந்து நாம மனசுல அதை நினைச்சு வருத்தப்பட்டா அதுல ஒரு நியாயம் இருக்கு. இதெல்லாம் நடக்காமையே ஒருவேளை எனக்கு இப்படி ஆனா, ஒருவேளை இப்படி நடந்தா அப்படின்னு தேவையில்லாம மனசுல போட்டு கவலையெல்லாம் வளர்த்துக்கிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கடகராசினர் அதெல்லாம் நீங்க கொஞ்சம் குறைச்சுக்கணும். இன்றைய நாள் நீங்களே மனசுல தேவையில்லாத விஷயங்களை போட்டு கவலைப்படக்கூடிய ஒரு நாளா இருக்கு. அதனால தேவையில்லாத கவலை அப்படின்றத நான் தெளிவா சொல்லிட்டேன். எதை பத்தியும் நீங்க கவலைப்படாம தைரியமா இருங்க. சிம்ம ராசினருக்கு இன்றைய நாள் ரொம்ப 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 நிதானமா இருக்க வேண்டிய நாள். ஏமா எங்க ராசிக்கு மட்டும் திரும்ப திரும்ப அடிக்கடி அதை சொல்றீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு தான் சொல்லணும். சிம்மம், விருச்சிகம், மேசம் இந்த ராசிக்கெல்லாம் இதை தான் சொல்லணும். இன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ராசிகள் இன்றைய நாள் ரொம்ப நிதானமா இருங்க. நிதானம்னா என்ன, எப்படி நிதானமா இருக்கிறதுனா, ஒரு விஷயத்த வந்து முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி, இப்ப வேலையை விடுறதுக்கு முன்னாடி, வேலையை விடணும்னு நீங்க முடிவு பண்றீங்க, உடனே ஒரு ராஜினாமா கடிதம் எழுதி இனிமே நான் வேலைக்கு வரமாட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடலாம். ஆனா அதன் பிறகு அந்த மாச வாடகை, அந்த மாச இஎம்ஐ எல்லாம் இருக்குமே, என்ன பண்றது? இதெல்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? அதுதான் நிதானமா இருக்கிறது. எனக்கு இந்த வேலை வேணாம் நான் முடிவு பண்ணிட்டேன், ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு வர்றது நிதானமா இருக்கிறது இல்ல, அது வேகத்துல பண்றது. நிதானம்னா என்னன்னா, ஒருவேளை நான் வேலையை விட்டா அதனுடைய பின் விளைவுகள் என்ன, அடுத்த வேலை எனக்கு எப்ப கிடைக்கும், கிடைக்கிற வரைக்கும் செலவுகளை நான் எப்படி சமாளிப்பேன், இப்படிலாம் யோசிக்கிறோம் இல்லையா? இதுதான் நிதானம். அப்போ இன்றைக்கு சிம்மராசினர் ஒருவேளை யாராவது இப்படி முடிவெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா, இன்னைக்கு ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு வேலையை விடுறது முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா, தரிசனம்ல இந்த நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா அதை அப்புறம் பாத்துக்கலாம், இன்னைக்கு நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. சிம்ம ராசினர் இன்றைய தினம் மிக மிக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். இன்றைய தினம் ஏதாவது சின்ன சின்ன சிரமங்கள் வந்ததுன்னா பொறுமையா இருங்க. எப்பவுமே கன்னிராசினர் சொல்லுவாங்க, இன்னைக்கு மட்டுமா சிரமம், வாழ்க்கை முழுக்க சிரமம் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு, கஷ்டம் மட்டும்தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த கன்னி ராசினருக்கு என்ன ஒரு சிறப்புனா, பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம். ஆனா கன்னி ராசிக்கு உரிய புதனுக்கு மட்டும் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாவது வீடாகிய கன்னியில் தான் புதன் ஆட்சி பெறுகிறார், உச்சம் பெறுகிறார். அவ்வளவு ஒரு சிறப்பு கன்னி ராசிக்கு. அது மட்டும் புதனுக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சிரமங்கள் வந்ததுன்னா பொறுமையா இருங்க. இந்த இப்ப சிரமம்னா என்ன, சிரமம் வரும்னு சொல்றீங்களே, சிரமம்னா என்ன, நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் பாருங்களேன். இப்ப எங்க ஊர் திருச்சி. நான் திருச்சியில இருந்து சென்னைக்கு வரணும். வழக்கமா ரயில்ல வருவோம். அப்படி ரயில்ல டிக்கெட் புக் பண்ணும்போது இன்னைக்குன்னு பார்த்து தாம்பரம் வரைக்கும் தான் அந்த ட்ரெயின் போகும்னு சொல்றாங்க. ஏதோ அந்த தண்டவாள பணிகள்லாம் நடக்கிறதுனால தாம்பரத்திலேயே ட்ரெயின் நின்னுடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தாம்பரத்துல இறங்கி லக்கேஜை எடுத்து அங்கிருந்து ஒரு பஸ் பிடிச்சு இல்ல ஒரு ஆட்டோ பிடிச்சு சென்னைக்கு வர்றதுன்றது ஒரு சிரமமான காரியம் தானே. ஏன் நான் சென்னைக்கு வர்ற அன்னைக்கு தான் தண்டவாள பணிகள்லாம் பண்ணி தாம்பரத்திலேயே நீங்க இறங்குங்க அப்படின்னு சொல்லணுமா? அப்ப என்னன்னா, இன்றைக்கு ஏதாவது சிரமங்கள் வரலாம்னா இந்த மாதிரிதான் நம்ம எதிர்பார்க்காத சிரமங்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள், இதை தான் நம்ம சிரமங்கள்னு சொல்லுவோம். இன்றைய தினம் கன்னிராசினருக்கு அப்படி ஏதாவது சிரமங்கள் வந்ததுன்னா பொறுமையா இருங்க. ஒருவேளை நீங்களும் கூட நாங்களும் ரயில்ல தாம்மா வந்தோம், எங்களையும் தாம்பரத்திலே இறங்க சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னா இந்த ராசி பலன் சரியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். கன்னிராசினருக்கு இன்றைய தினம் ஏதாவது சின்ன சின்ன சிரமங்கள் வந்ததுன்னா பொறுமையா இருங்க, சரியாயிடும்.
துலாம் ராசியினருக்கு இன்றைய தினம் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கலாம். என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு, நான் வந்து விவாகரத்து வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், இந்த மனைவி வேணாம், இந்த குழந்தைங்க வேணாம், இந்த குடும்பம் வேணான்னு நான் உறுதியா இருந்தேன் மேம். என்னுடைய நண்பன் என்கிட்ட பேசினா, ரொம்ப நாளாச்சு நான் அவன்கிட்ட பேசி, என்னவோ தெரில, திடீர்னு ஃபோன் பண்ணா நாங்க வேற வேற விஷயங்கள் பேசும்போது உன் குரலே சரியில்லடா, இருடா நான் நேர்ல வரேன்னு சொல்லி வந்தான். அப்ப நான் சொன்னேன், நான் விவாகரத்து வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டான்னு சொன்னேன். இத்தனைக்கும் அவன் என் மனைவிட்ட ரொம்ப பேசுனது கிடையாது, என் குழந்தைங்கள்ட்ட ரொம்ப பேசுனது கிடையாது. திடீர்னு வந்தான், எனக்கு ரொம்ப அறிவுரை சொன்னான், இல்லடா குடும்பம் முக்கியம், நீ யோசிச்சுப்பாரு, உன் குழந்தைங்களை யோசிச்சுப்பாரு, நீ விவாகரத்து பண்ணிட்டு நீ மலேசியா போறேங்கிற, எப்படி அந்த குழந்தைங்க வளருவாங்க, அந்த மனைவி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் என்கிட்ட பேசினா மேடம். அதுக்கப்புறம் நான் விவாகரத்து வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். ஒருவேளை அன்னைக்கு அந்த நண்பனை நான் சந்திக்கலைன்னா, அவன் என்கிட்ட பேசலைன்னா கண்டிப்பா இன்னைக்கு எனக்கு விவாகரத்து ஆயிருக்கும்னு ஒருத்தர் சொன்னார். இதுதான் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள். அவர் சொன்னார், ஒரு நாள் அவன் தாமதமா வந்திருந்தா கூட கண்டிப்பா நான் வந்து விவாகரத்து வேணும்னு சொல்லி என் மனைவிட்ட சொல்லியிருப்பேன். ஏதோ ஏன் நல்ல நேரம் அவன் என்னை தேடி வந்தான், ஏன்டா உன் குரல் ஏதோ மாதிரி இருக்குன்னு அவனே என்னை தேடி வந்தான். வந்து இல்லடா வேணாண்டா, குடும்பம் முக்கியம், நீ விட்டுறாத உன் பிள்ளைங்களை, உன் மனைவியை விட்டுறாத, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஏன்டா நீ விவாகரத்து பண்றேன்னு எனக்கு ரொம்ப அறிவுரை சொன்னான் மேடம். அவனாலதான் இன்னைக்கு நாங்க சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். இதுதான் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கிறதுன்றது. இன்றைய நாள் உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எனக்கு பத்து நாளா காய்ச்சல், இன்னைக்குதான் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல அப்படி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உடல் உபாதைகள் இருந்திருந்தா கடந்த காலங்கள்ல ஒரு நாலஞ்சு நாளா இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு உடல் உபாதைகள், உடம்பு சரியில்லாம இருந்தா அந்த உடல் நலம் தேறி உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் விருச்சிக ராசியினருக்கு அமைகிறது. தனுசு ராசியினருக்கு இன்றைய நாள் நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய நாள். நான் ஏற்கனவே தனுசு ராசி பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடை குறிக்கக்கூடிய குருவினுடைய மூலத்திரிகோண வீடு தனுசு. தனுசு ராசியினருக்குன்னு சில கொள்கைகள் உண்டு. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. யாரும் அவ்வளவு சீக்கிரம்லாம் தனுசு ராசியெல்லாம் மாத்திட முடியாது. கோடிக்கணக்குல உனக்கு பணம் கிடைக்கும், நீ இந்த காரியத்தை பண்ணு அப்படின்னு சொன்னா கூட அவங்க அவ்வளவு சீக்கிரம் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு ஒரு நல்ல ராசினர் யாருன்னா தனுசு ராசி தான். பன்னெண்டு ராசிகள்ல இதுல முதல் மார்க் யாரு, நூத்துக்கு நூறு நல்லவர்கள் யாரு அப்படின்னா தனுசு ராசினர். இதை நான் சொல்லல, பொதுவாகவே எல்லா ஜோதிடருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் இது. அந்த தனுசு ராசினர் இன்றைய தினம் ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய ஒரு நாள். பொதுவாகவே அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோபம் வராது. யாராவது ஒருத்தர் நானும் தனுசு ராசி தான், எனக்கெல்லாம் ரொம்ப கோபம் வரும் அப்படின்னா அதெல்லாம் விதி விலக்குகள், சரியா? ஆனா பொதுவாகவே தனுசு ராசினர் அவ்வளவு சீக்கிரம் கோபப்பட மாட்டாங்க, அவ்வளவு சீக்கிரம் அவசரப்பட மாட்டாங்க. இருந்தாலும் இன்றைய நாள் உங்களையே கோபப்படுத்துற மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். அவரே கோபப்பட்டாரா அப்படின்னு சில பேர் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி அப்படி ஏதாவது நடந்தா நீங்க பொறுமையா இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். மகர ராசி நேயர்களே, முழுசா ஏழரை சனி விலக போறார் இல்லையா? ஏழரை வருஷம் கொஞ்ச நஞ்ச பாடா நான் பட்டேன் அப்படின்னு நிறைய மகர ராசி நேயர்கள் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த விரல் விட்டு என்றதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விரல் விட்டு எவ்வளவு நாள் இருக்கு சனி பெயர்ச்சிக்கு, எவ்வளவு நாள் இருக்கு சனி பெயர்ச்சிக்கு அப்படின்னு சனி பெயர்ச்சி ஏழரை சனி முழுசா விலக போற அந்த நாளை விரல் விட்டு எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எதுல வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய தொழில்ல, நீங்க அலுவலகத்துல வேலை பாக்குறீங்கன்னா அந்த இதுல ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட, அம்மா மாச சம்பளம் பாக்குறவங்களுக்கு திடீர் பணவரவு திடீர் லாபம்லாம் எப்படி சரியாகும்னு சில பேர் கேட்கிறாங்களே, நான் மாச சம்பளம் தான் வாங்குறேன், அன்னைக்கு வந்து எனக்கு திடீர் பணவரவு வந்ததுன்னு எப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு கல்லூரியில வேலை பாக்குறாங்க. ஆனா நம்ம மாநிலத்துல இல்ல, வட மாநிலத்துல ஒரு கல்லூரியில வேலை பாக்குறாங்க. ஆனா அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அங்க போய் அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு நாளைக்கு இத்தனை கிளாஸ்னு இருக்கு எனக்கு, ஆஹ் கூட வேலை பார்த்த ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வாரம் வரல, அவங்க வகுப்புகளையும் நான் தான் பார்த்தேன், அப்ப எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவா பணம் கிடைச்சது அவங்க கிளாஸை நான் பார்த்துக்கிட்டதுனால அப்படின்னு சொன்னாங்க. அப்ப மாத சம்பளக்காரர்களுக்கும் திடீர் பணவரவு பணவரவு அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குன்றது நமக்கு புரியுது இல்லையா? இப்ப சொல்லுவாங்களே, ஒவ்வொரு மாசமும் எனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம்னா அது மட்டும்தானே எனக்கு சம்பளம், எனக்கு எப்படி லாபம் கிடைக்கும், எனக்கு எப்படி கூடுதல் வருமானம் வரும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஆனா இப்படியும் நடந்திருக்கு, இன்னொருத்தர் வேலையை நான் பார்த்தேன், எனக்கு கூடுதலா பணவரவு வந்தது அப்படின்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. அந்த மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய தொழில்ல, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுடைய வருமானம் வந்து லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினருக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. சூரியன் இப்ப உங்க ராசியில தான் இருக்கிறார், பெயர்ச்சியாக போறார். கும்பத்தை விட்டு சூரியன் பெயர்ச்சியாக போறார், சனியும் பெயர்ச்சியாக போறார். ஜென்ம சனி விலக போற ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ரொம்ப நாளா ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு தான்ப்பா வெற்றிகரமா முடிச்சேன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
மீன ராசினருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புகழ் தரக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. புகழ்லாம் திடீர் திடீர்னு சில பேருக்கு கிடைக்கும் தெரியுமா? கும்பமேளால ஒரு பொண்ணை மோனாலிசா மோனாலிசான்னு எல்லாரும் வைரலாக்கி விட்டு இப்ப அவங்க சினிமால கதாநாயகி வைர நெக்லஸ்லாம் அவங்களுக்கு பரிசா கிடைச்சிருக்கு. இந்த திடீர் புகழ், திடீர் அதிர்ஷ்டம்லாம் எப்படி வேலை செய்யுது பாக்குறீங்களா? பொதுவா இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்துக்கு காரணம் யாருன்னா ராகு. இப்ப ராகு எங்க இருக்கிறார்? மீனத்துல இருக்கிறார். திடீர்னு ஒருத்தவங்க பிரபலமாகறாங்க, திடீர்னு ஒருத்தவங்க வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் வருதுன்னா நவ கிரகங்கள்லயே அதுக்கு காரணம் யாருன்னா ராகு தான். ராகுவை தவிர வேற யாரும் அதை பண்ணவே முடியாது. சனியோ சூரியனோ குருவோ சுக்கிரனோ அவங்க அவங்க நல்லது பண்ணுவாங்க தான், இல்லைன்னு இல்லை. ஆனா இந்த திடீர் புகழ், ஒரு நாள்ல கோடீஸ்வரர் ஆகிறது, இதெல்லாம் யாரு பண்ணுவா அப்படின்னா ராகு தான் பண்ணும். இப்ப ராகு மீனத்துலதான் இருக்கு இல்லையா? இன்றைய நாள் மீன ராசினருக்கு இப்படி புகழ் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அஹ் திடீர்னு பார்த்தா ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போட்டிருப்போம், அதை ஆயிரம் பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு லைக் கூட வராது, இன்னைக்குன்னா எனக்கு ஆயிரம் லைக் வந்திருக்கு அப்படிம்பாங்களே. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் புகழ் பெறக்கூடிய ஒரு நாளாக, உங்களுடைய பெயருக்கு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக மீன ராசினருக்கு இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. பன்னிரண்டு ராசினருக்கும் ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.